சிம்மராசி அன்பர்களுக்கு சிம்மத்தில் பிறந்தால் தங்களுடைய வேலைகளை அற்புதமாக செய்வாங்க. ஒரு வேலை செய்கிறதுக்கு அற்புதம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தலாம். எப்படி செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழகு இருக்கும், அவங்க செய்கிறதுல ஒரு தனித்துவம் இருக்கும். இந்த தனித்துவம்ங்கிற வார்த்தை என்ன சார் தனித்துவம்ங்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த தனித்துவம் மட்டும்தான் உங்களை மற்றவர்களிடமிருந்து வித்தியாசப்படுத்தி காட்டும். தைரியமாக இருக்கேன்னு சொல்லு அப்படின்னு ஒரு பத்து பேரை கூப்பிட்டு சொன்னோம்னா தைரியமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையிலேயே தைரியத்தை கொடுக்கக்கூடியது சிம்மராசி. இந்த உலகத்தில் எதை இழந்தாலும் தைரியத்தை இழக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த தைரியம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ எதுக்கு சார் இது எங்களுக்கு சொல்லிட்டு இருக்கீங்க சிம்மராசிக்கு? ஒன்றும் இல்லை, அஷ்டம சனி வருதுன்னு பயப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுடைய ஏழாம் அதிபதி அஷ்டமத்தில் இருந்தால் பிப்ரவரி மாதத்தில் திருமண சம்பந்தமான ஏதாவது விஷயங்கள் இருந்தால் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மிருத்யு பாகையில் இருந்தால், யாருக்காவது மிருத்யு பாகைன்னு ஒன்று இருக்குது, அதில் ஏதாவது திருமண விஷயங்கள் தடையாக இருந்தால் அது வெற்றிகரமாக அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.